வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஒரு வழியா பொழுது விடிஞ்சவொன்னு வந்து டிராமா போட்டுட்டு இருந்த மயில அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து ஆட்டோல கூட்டிட்டு போயிடுறாங்க. பாண்டியன் வீட்டுல எல்லாருமே நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்கார்ந்து இருக்காங்க. ஏதோ கோமதி அவங்க முன்னாடி வீரமா பேசிட்டாலும் ரொம்பவே கவலையோடு நின்று இருக்காங்க. பாண்டியனும் அரசியும் சோஃபால உட்கார்ந்துருக்க ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னுட்டு இருக்காங்க. யாருக்கும் என்ன செய்யறதுன்னே புரியல. பேசாம நாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமான்னு கேக்குறாரு செந்தில். பாண்டியன் அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு என்னன்னு கொடுக்கறதுங்கிறாரு. ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, உண்மை தெரிஞ்சதும் பிரச்சனை பண்றாங்கன்னு கொடுக்கலாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, எலை குடும்ப பிரச்சனைக்கு போய் நாம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கலாமாடா, அசிங்கம் இல்லையாங்கிறாரு பாண்டியன். நாம போகலன்னா அவங்க போவாங்கன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாரு செந்தில். ஏண்டா தப்பு பூரா அவங்க மேல வச்சுட்டு அவங்க எப்படிடா போவாங்க, அதெல்லாம் அவங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டாங்கிறாரு பாண்டியன். டைனிங் டேபிள் சேர்ல உட்கார்ந்திருந்த சரவணன் எழுந்து வந்து அப்பா கிட்ட உட்கார்றாரு. அவருக்கு துணையா நின்னுட்டு இருந்த கதிரும் கூட வந்து நிக்கிறாரு. எல்லாரும் என்னடாங்கிற மாதிரி சரவணனை பார்க்க அவர் அவங்க அப்பாவை பாக்குறாரு. அப்பா, நீங்க எனக்கு நல்லது தான் பண்ண நினைச்சீங்க, எப்பவுமே நினைப்பீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு உங்க மேல கோவமோ வருத்தமோ எதுவுமே இல்லப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல பாண்டியன் பையனை திடுக்குன்னு பாக்குறாரு. சரவணன் வாழ்க்கையில நம்மளாலதான் இப்படி நடந்துருச்சுன்னு நீங்க எப்பவுமே எதுவும் நினைக்க கூடாதுப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல அவருக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. அவங்கள பத்தின ஒவ்வொரு விஷயமா தெரிய வரும்போது என்னால அதெல்லாம் தாங்கிக்கவே முடியலப்பா. வெளியில சொல்லவும் முடியாம மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியாம அவ்வளவு வேதனைப்பட்டேன்ப்பா நானு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான்ப்பா நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க எல்லாரும் அவரை ரொம்ப பாவமா பாக்குறாங்க. அவ எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சரவணன் சொல்ல பாண்டியன், கோமதி, செந்தில்னு எல்லாருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இவ்வளவு அதிர்ச்சியோட பார்க்க என்ன அவசியம் இருக்கு, வேண்டான்னு தானே வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, அப்புறம் எதுக்கு இந்த அதிர்ச்சி பார்வைன்னு தான் தெரியல. அடியோட வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு அடுத்து என்ன, டைவர்ஸ் தானே. ஆனா கோமதி ஆ ஐயோ என்னடி பேசுறான் இவன், என்னடா இதுன்னு பதறாங்க கோமதி. அம்மா, டைவர்ஸ நினைச்சு நீங்க பதட்டப்பட இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லமாங்கிறாரு சரவணன். கோமதி ஐயோன்னு பாத்துட்டு இருக்க பாண்டியனும் என்னடா சொல்றாங்கிற மாதிரி படார்னு பாக்குறாரு. அவ கூட வாழ்றதை விட தனியா வாழ்றதுதாம்மா எனக்கு நிம்மதி அப்படின்னு சரவணன் சொல்ல கோமதி அதிர்ச்சியில ஐயோன்னு கத்திட்டு வாயில கைய வச்சிடுறாங்க. அப்பா எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல பாண்டியன் இன்னமும் அதிர்ச்சியோடவே பாத்துட்டு இருக்காரு. அண்ணே, இந்த நிமிஷமே எல்லா முடிவும் எடுக்கணும்னு அவசியமே இல்லைன்னு அப்படின்னு கதிர் கரெக்டா சொல்றாரு. இல்ல கதிரு, இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்ல, எந்த அவசியமும் இல்ல. பொய் பித்தலாட்டம் நாடகம்னு இருக்கிறவ கூட ஒரு நிமிஷம் கூட என்னால வாழவே முடியாதுங்கிறாரு சரவணன். புரியுதுன்னு, ஆனா எடுக்கிற முடிவை கொஞ்சம் யோசிச்சு நிதானமா எடுக்கலாம்ல அப்படிங்கிற கதிர், அண்ணே வாண்ணே, இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலான்னு கூப்பிடுறாரு. சரவணன் தயக்கத்தோட பார்க்க, வாண்ணே முத எந்திரிச்சு வாண்ணே வா.
அப்படின்னு சரவணனை வெளியில கூட்டிட்டு போறாரு கதிர். ஐயோ என்னெல்லாம் நடக்குது இந்த வீட்டுல, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு கோமதி பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ரொம்ப சங்கடமா இருக்காங்க. எதுக்கு யார் பேச்சையோ கேட்டு கல்யாணம் பண்ணணும், இப்ப இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு செந்தில் யாருக்கோ சொல்ற மாதிரி சொல்ல, ஐயோ என்னங்க இது இந்த நேரத்துல பேசுற பேச்சா, வாய் வச்சுட்டு இருக்க மாட்டீங்களான்ற மாதிரி மீனா பாக்குறாங்க. அதுவரையில அமைதியா தூணுக்கு முட்டு கொடுத்துட்டு நின்ன கோமதி வேகமா வந்து, ஏய் அவன் ஒண்ணு யார் பேச்சையோ கேட்டு கல்யாணம் பண்ணல, பெத்தவங்க எங்க பேச்சதான் கேட்டான். இதோ பாருடா, பெத்தவங்களும் அவனை படுகுழியில தள்ளி விடணும்னு நினைக்கவே இல்லை, பேசுறத பார்த்து பேசு அப்படின்னு கோமதி திட்டுறாங்க. பாண்டியன் முறைப்பும் வலியுமா பார்த்துட்டு இருக்காரு. இவன் ஒருத்தன் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறான் அப்படின்னு கோமதி வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்க, அம்மா நான் யாரையும் குத்தி காட்டணும்னுலாம் சொல்லலம்மா, எனக்கும் சில வருத்தம்லாம் இருக்கு, அதை நானும் சொல்லணும்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, மீனா ரொம்ப பதட்டமா செந்திலையும் கோமதியையும் மாறி மாறி பாக்குறாங்க. ஏய் என்னடா அப்படி என்னடா வருத்தம், அப்படி என்ன வருத்தம் உனக்குங்கிறாங்க கோமதி. ஏண்டா உனக்கும் ஓம் பொண்டாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனையாடா அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ அத்தை என்ன பேசுறீங்கன்ற மாதிரி மீனா பாக்குறாங்க. இவ ஏதாவது உண்மையை கிண்மையை மறைச்சு உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, இருந்தா அதையும் சொல்லு, இவளையும் இப்பவே முடிச்சு விட்டுடுறோம் அப்படின்னு கோமதி சொல்ல, அதிர்ந்து போற மீனா கோமதியை பார்த்துட்டு செந்தில பார்த்து முறைக்கிறாங்க. மீனா என்கிட்ட என்னமா போய் சொல்ல போறா அப்படின்னு செந்தில் சொல்ல, கோமதி மீனாவை பாக்குறாங்க. மீனாவை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் அவளை கல்யாணமே பண்ண, ஆனா அந்த கல்யாணத்தப்ப இவர் என்னெல்லாம் பேசினாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏய் இவன் என்னடி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு மீனா கிட்ட கோமதி கேக்குறாங்க. ஏங்க கொஞ்சம் பேசாம தான் இருங்களேன் அப்படின்னு மீனா சொல்ல, இரு மீனா நான் முடிச்சிடுறேன் அப்படிங்கிற செந்தில் மறுபடியும் அவங்க அம்மாவை பார்த்து, கதிர் ராஜிய கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது வானத்துக்கும் பூமிக்கும் தானே குதிச்சாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஐயோ மாமா எதுக்கு இதெல்லாம் இப்ப சொல்லிக்கிட்டுங்கிற மாதிரி ராஜி சங்கடமா பாக்குறாங்க. ஏண்டா நீ எல்லாம் அடங்கவே மாட்டியாடான்ற மாதிரி கோமதி முறைச்சிட்டு இருக்க பாண்டியன் ரொம்ப வலியும் வேதனையுமா உட்கார்ந்து பாத்துட்டு இருக்காரு. நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருந்திருப்பாங்க, தாந்தோணித்தனமா பண்ணனா இப்படிதான் போகும் வாழ்க்கைன்னு சாபமெல்லாம் விட்டாரே, இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாண்டியனை ஓரக்கண்ணால பாத்துக்கிட்டே கேக்குறாரு செந்தில். பாண்டியன் அப்படியே ஓரக்கண்ணால கோவமா முறைக்கிறாரு. ஏங்க இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கோவமா கேட்க, நான் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு மீனா அப்படின்னு செந்தில் கேட்க, தப்போ சரியோ இது சரியாவே இருக்கட்டுமே, அது இப்ப பேச வேண்டிய விஷயமே இல்லைங்கிறாங்க மீனா. நீங்க வாங்க நம்ம முதல்ல கிளம்பலாம் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் எதுக்குன்னு கேக்குறாரு செந்தில். ஏங்க ஆபீஸ் போக வேணாமா, ரெடியாக வேணாமா, கிளம்புங்க அப்படின்னு மீனா சொல்ல, வீட்டு நிலைமை இப்படி இருக்கும்போது என்னாலெல்லாம் வர முடியாது அப்படிங்கிறாரு செந்தில். ஆ நீ இங்க இருந்து இப்படி குத்தி காட்டுறதுக்கு பேசாம கிளம்பியே போலாம், கிளம்புடா அப்படிங்கிறாங்க கோமதி. அம்மா அப்படின்னு செந்தில் ஏதோ சொல்ல வர, டைம் ஆச்சுங்க போகணும், போலான்னு சொன்னேன் அப்படின்னு இறுக்கமான குரல்ல சொல்ற மீனா, அத்தை பாத்துக்கோங்க அத்தை, ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்க குவார்டர்ஸ்ல இருக்கோம் அப்படிங்கிற மீனா இதுக்கு மேல செந்தில் இங்க விட்டு வச்சா பிரச்சனை பெருசாயிடும்னு நினைச்சிட்டு வாங்க போலான்னு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் தடவையா மீனா வாங்க போலான்னு குவார்டர்ஸ்க்கு செந்தில கூட்டிட்டு போறாங்க. பேசவே விடாதீங்க அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு செந்திலும் போயிடுறாரு. ஆமா ஆமா, சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே அப்படியே வாய் கிழியுது, இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தானோ என்னமோ, அப்பா பாப்பா அப்படிங்கிற கோமதி, ஏங்க அவன் கிடக்குறாங்க, அறிவில்லாம பேசிட்டு போறான், அவன் பேசுனதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு கோமதி சொல்ல சொல்ல பாண்டியன் தலையை கூட நிமிராம அப்படியே இறுகி போய் உட்கார்ந்துருக்காரு. சாச்சா, அந்த மயில் குடும்பம் மட்டமான குடும்பமா இருந்தா நாம என்னங்க பண்றது? பேர் வச்சிருக்காங்க பாருங்க, மயிலு குயிலுன்னு. ஐயோ, இந்த வீடு இன்னும் என்னென்ன பார்க்கணுமோ ஒன்னும் புரியலையே. நிம்மதிங்கிற ஒரு வார்த்தை யார் தலையிலையும் எழுதல போல இருக்கு அப்படின்னு கோமதி புலம்பிட்டு இருக்க பாண்டியனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவரும் அசையாம அப்படியே உட்கார்ந்துருக்க ராஜியும் அரசியும் இவங்கள மாறி மாறி பாத்துக்கிட்டு இருக்காங்க. மயில் அவங்க வீட்டுல உட்கார்ந்துருக்க, கூட பாக்கியம் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அப்பா ரொம்ப பரிதாபமா முகத்தை வச்சுட்டு பக்கத்துல நின்று இருக்காரு. மயிலு மறுபடியும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. அவங்க மனசுல சரவணன் சொன்ன வேர்டு தான் வருது. இப்பவே நீ இந்த இடத்த விட்டு போற, அப்படி நீ போகல என்னோட சாவுக்கு நீயும் உன் அப்பா அம்மாவும் தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சரவணன் சொன்னதை நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. உலகமே தலைகீழா நின்னாலும் சரி, என்னால இனிமே இவ கூட வாழவே முடியாது, தயவு செஞ்சு எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சரவணன் சொன்னதையும் நினைச்சு அழுதுகிட்டே மயில உட்கார்ந்துருக்காங்க. அக்கா இந்தாக்கா, குடிக்கா குடிக்கா குடி அப்படின்னு சுடர் செம்பு நிறைய தண்ணியை கொண்டு வந்து நீட்டுறாங்க. அதை வெடுக்குன்னு புடுங்குற பாக்கியம் கடகடன்னு குடிக்கிறாங்க. அக்கா நீ எதுக்குக்கா இப்ப அங்க போனேன்னு சுடர் கேட்க, கேளுடி நல்லா கேளு இவகிட்ட அப்படின்னு சுடர்கிட்ட சொல்ற பாக்கியம் அடுத்ததான் மயில்கிட்ட திரும்பி, ஏண்டி அறிவு கெட்டவளே, விடியறதுக்கு முன்னாடி அந்த வீட்டு வாசல்ல உட்காந்து போராட்டம் பண்ணணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? எதையோ துரத்துற மாதிரி துரத்தி விடுது அந்த குடும்பம், மனுஷ ஜென்மங்களா அவங்க, சீ அப்படின்னு பாக்கியம் திட்ட, அவங்களுக்கும் கோவம் இருக்குல்ல பாக்கியம் அப்படிங்கிறாரு மாணிக்கம். இருக்கணுமே, கோவம் இருக்கட்டுமே, நாம என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படி? ஏதோ ஒன்னு ரெண்டு பொய் சொல்லியிருக்கோம், இல்லைன்னு சொல்லல. அதனால வீட்டு வாசல்ல நின்னு கதறவகிட்ட கொஞ்சம் கூடவா இரக்கம் காட்டக்கூடாது? இங்க பாருங்க, என்ன ஆனாலும் மயிலு அந்த வீட்டு மருமக, அதுவும் மூத்த மருமக அப்படின்னு பாக்கியம் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கத்திட்டு இருக்க மயிலு சத்தமா அழுதுகிட்டே எழுந்திருக்கிறாங்க. அந்த உறவெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும் போல இருக்கேம்மா, மாமா விவாகரத்து வேணும்னு கேக்குறாங்க அப்படின்னு மயிலு கதற, விவாகரத்தெல்லாம் அவர் மட்டுமே முடிவெடுத்துட முடியாது, தெரிஞ்சுக்க மயிலு, ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கிறாங்க பாக்கியம். போற போக்குல உன் கூட வாழ முடியாதுன்னு சொன்னா விட்டுடுவோமா?
ஏண்டி இப்படி முழுசா 2 வருஷம் கூட வாழ முடியாம திரும்பி வர்றதுக்காடி இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு பாக்கியம் கேட்க, அதுவரையில அமைதியா இருந்த சுடர் என்ன கஷ்டப்பட்டீங்கம்மா அப்படின்னு கேட்க பாக்கியம் திடுக்குன்னு பாக்குறாங்க. வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் சொன்னீங்க, நீங்க சொன்ன பொய்யாலதான் அக்கா வாழ்க்கை இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சுடர் அவங்க அம்மாவை பார்த்து கோவமா சொல்லிட்டு இருக்க பாக்கியம் பதில் சொல்ல முடியாம முறைச்சிட்டு இருக்காங்க. ஏமா நம்ம நிலைமை அப்படிமா, நமக்கு மட்டும் என்ன பொய் சொல்லணும்னு ஆசையாம்மா நான் உங்க அப்பா கேக்குறாரு. நீ என்னய்யா சுமாரு, நீ எதுக்கு இப்ப அவளுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கிற பாக்கியம் சின்ன மக கிட்ட திரும்பி, ஆமாண்டி பொய் சொன்னோம் தான், ஊரு உலகத்துல யாருமே பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது இல்லையா, மாப்பிள்ளை வீட்லயும் தான் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அவங்க என்னம்மா பொய் சொன்னாங்க உனக்கு அப்படின்னு சுடர் கோவமா கேக்குறாங்க. குன்னக்குடியிலேயே சிறந்த மளிகை கடை லட்சக்கணக்கில் வியாபாரம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனா அங்க உங்க அப்பா வேலைக்கு போன பிறகு தானே தெரியுது அது சாதாரண பொட்டி கடைன்னு அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஆமாமா அப்படிங்கிற மாதிரி மாணிக்கமும் கேவலமா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு தலையாட்டுறாரு. என்னமோ அந்த ஊர்ல இருந்து பொண்ணு கொடுக்க வந்தாங்க, இந்த ஊர்ல இருந்து பொண்ணு கொடுக்க வந்தாங்கன்னு மாப்பிள்ளை வீட்டுல பெருசா பீத்திட்டு கிடந்தாங்க, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க, அவங்க அப்படிலாம் எதுவுமே சொன்ன மாதிரி தெரியலையேம்மா, நீ என்ன புதுசு புதுசா அள்ளி விட்டுட்டு இருக்கன்ற மாதிரி சுடர் பாக்குறாங்க. ஆனா இதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு மயில அழுதுகிட்டே இருக்காங்க. ஊருக்குள்ள யாருமே பொண்ணு கொடுக்கலன்னு தான் கடைசியில நம்ம மயில அவங்க வந்து பொண்ணு கேட்டாங்க. சொல்லணும்னா நாமளும் இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம் அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க, ஏமா அதுவும் இதுவும் ஒன்னாமா உனக்கு, இன்னும் நகை விஷயமே வெளியே வரல, அது மட்டும் வந்துச்சுன்னு வையேன் அவ்வளவுதான் சுடர் சொல்ல, அப்பதான் மயிலுக்கு ஐயோ அது வேற இருக்குல்ல அப்படிங்கிற ஞாபகம் வந்து ஐயோன்னு அடுத்த ரவுண்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே விரல விரலால கிள்ளிக்கிட்டு ஐயோ அம்மா பயமா இருக்குமா, ஏதோ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை எனக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சதுன்னு சந்தோஷமா இருந்தேன், அது கடவுளுக்கே பொறுக்கல போல இருக்கு, எங்க நான் ஆரம்பிச்சேன்னோ அங்கேயே போடின்னு அனுப்பி வச்சுட்டாரு அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, அவங்க அம்மா பாத்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா ரொம்ப சங்கடமா பாத்துட்டு இருக்காரு. ஆனா ஒண்ணுமா, எனக்கு டைவர்ஸ் மட்டும் கிடைச்சதுன்னு வையேன், நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன் அப்படின்னு மயிலு அழுதுகிட்டே சொல்ல, அக்கா என்ன இப்படி எல்லாம் பேசுறேங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க அவங்க தங்கச்சி. அவங்க அம்மாவை திடுக்குன்னு பாத்துட்டு இருக்க, நான் இந்த வீட்டை விட்டே போயிடுவேன், இல்ல நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு மயிலு சொல்ல, ஐயோ அக்கா அப்படின்னு சுடர் பதறாங்க. அவங்க அம்மா ரொம்ப வேதனையோட பாத்துட்டு இருக்க, அவங்க அப்பா அழறதுக்கு ரெடியா நிக்கிறாரு. என்னால அவர் இல்லாம வாழ முடியாதுமா, என்னால எல்லாம் தனியா வாழ முடியாதுமா, முடியாதுமா, முடியாது, என்னால முடியாது, அம்மா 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 எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எல்லாமே வாழ்க்கையில முடிஞ்சு போன மாதிரி தோணுதுமா, அம்மா அம்மா எனக்கு டைவர்ஸ் எல்லாம் வேணாமா, தயவு செஞ்சு வேணாமா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு மயிலு கதறிக்கிட்டு இருக்க, இதோ பாரு மயிலு, இந்த பாக்கியம் உசுரோட இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில விவாகரத்துங்கிற விஷயமே கிடையாது அப்படின்னு அவங்க அம்மா சபதம் எடுத்துட்டு இருக்க, ஆமா நீ என்ன பண்ண போற பாக்கியம்னு மாணிக்கம் கேக்குறாரு. என்ன வேணாலும் பண்ணலாம்யா, நம்ம மயிலோட வாழ்க்கையை மீட்டெடுக்க எந்த எல்லைக்கும் போகலாம், நான் போவேன்யா அப்படின்னு அவங்க நெஞ்சில அடிச்சுக்க, ஆமா ஆமா அப்படின்னு தலையாட்டிக்கிறாரு அவங்க வீட்டுக்காரரு. மயிலோட தலையை ஒரு தடவை தடவி கொடுத்துட்டு எந்த வீட்டுல இருந்து மயிலை துரத்தி விட்டாங்களோ அதே வீட்டுல வச்சு மயிலை ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போற மாதிரி பண்ணுவேன் ஐயா. எந்த வீட்டுல இருந்து இவ அழுதுகிட்டே வெளியே வந்தாலோ அதே வீட்டுல இவளை சந்தோஷமா வாழ வைப்பேன் அப்படின்னு அடுக்கடுக்கா சபதம் எடுத்துட்டு இருக்காங்க பாக்கியம். மகளோட முகத்தை கையில தூக்கி, அம்மாடி மயிலு, நீ அழாத மயிலு, அம்மா நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மயிலு குலுங்கி குலுங்கி அழுதுட்டு இருக்க, நான் பாத்துக்கிறேன் தைரியமா இருன்னு தோலை பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்கி சொல்றாங்க பாக்கியம். அழாத மயிலு அப்படின்னு அவங்களும் அழுதுகிட்டே சமாதானம் பண்றாங்க. செந்திலும் மீனாவும் குவார்டர்ஸ்குள்ள வர்றாங்க. உள்ளர நுழைஞ்சு நுழையாம, ஏங்க உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை அப்படின்னு மீனா கேட்க, எனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு செந்தில். சரவண மாமாவோட பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீங்க மாமா கிட்ட எக்கு தப்பாவே பேசிட்டு இருக்கீங்கிறாங்க மீனா. நான் என்னத்த எக்கு தப்பா பேசிட்டேன் அப்படின்னு செந்தில் கேட்க, மாமாவால தான் சரவண மாமாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னு மீனா கேட்க, உண்மைதானே சொன்னேங்கிறாரு செந்தில். மீனா முறைச்சிட்டு இருக்க, அண்ணனே ஒன்னும் நேரா போய் அவங்கள பார்த்து பேசி கல்யாணம் முடிச்சிட்டு வரலையே அப்படின்னு செந்தில் சொல்ல, மாமாவுக்கு என்ன ஆசையா சரவண மாமா வாழ்க்கையை இப்படி பிரச்சனையில சிக்க விடணும்னு? இது அவங்களே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தானே அப்படின்னு மீனா கேட்க, நாங்க சின்னதா ஒரு தப்பு பண்ணா கூட அம்புட்டு அட்வைஸ் பண்ணுவாரு, எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடாது, ஆற அமர நிதானமா யோசிச்சுதான் செய்யணும்னு சொல்லுவார்ல, அண்ணன் கல்யாணத்துலயும் அப்படி பண்ணியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு செந்தில் கேட்கிறாரு. உண்மையிலேயே அண்ணனோட கல்யாணம் முடிஞ்சு போனதுல அவருக்கு இருக்கிற வருத்தத்தை விட எத்தனை தடவை அப்பா நம்மளை திட்டி இருப்பாரு, இப்ப நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, ஆனா பேசி தொலைய விட மாட்டேறாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் தான் அதிகமா தெரியுது. அப்ப எந்த சூழ்நிலையில இருந்தோன்னு மறந்துட்டீங்களா? அத்தையோட அண்ணனுங்க விடாம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நீங்களும் கதிரும் சரவண மாமாவோட இளையவங்க தானே, ஆனா நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, சரவண மாமாவுக்கும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிற கட்டாயத்துல தானே மாமா இருந்தாங்க அப்படின்னு மீனா கேட்க, என்ன கட்டாயமா இருந்தாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமா யோசிச்சிருந்திருக்கணும், இல்ல குறைஞ்சது என்ன குறை சொல்லாமலாவது இருந்திருக்கணுங்கிறாரு செந்தில். அதுதான் உங்களுக்கு சரவண மாமாவோட வாழ்க்கை இப்படி ஆனதுல எல்லாம் கவலை இல்ல, உங்களை எப்பவுமே குத்தம் சொல்ற உங்க அப்பா ஒரு தப்பு பண்ணிட்டாங்கல்ல, அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதான் நீங்க எப்படி பேசுறீங்க அப்படின்னு மீனா பாயிண்ட புடிச்சிடுறாங்க. ஆனாலும் செந்தில் அதை ஒத்துக்க ரெடியா இல்ல. இங்க பாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத நீ அப்படின்னு செந்தில் மழுப்ப, அதுதாங்க உண்மை அப்படிங்கிறாங்க மீனா. கிடையவே கிடையாது, அண்ணன் வாழ்க்கை இப்படி ஆனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம் தான். அதே நேரம் அப்பா என்ன பேசுனதும் மனசுக்குள்ள இருக்கும்ல, மத்தவங்க மாதிரி என்னால நடிக்கலாம் முடியாது, நான் ஒரு சாதாரண மனுஷன் தானே, கண்டிப்பா சொல்லி காட்ட தான் செய்வேன் அப்படின்னு பூசி மொழிகி ஒரு மாதிரியா ஒத்துக்கிறாரு செந்தில். அங்க அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்களே, அதுக்கு இதுதான் நேரமா? ஒரு மகன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு சரவண மாமா தான் உதாரணம், அதுதான் மாமாவுக்கு பெருமைன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மகனோட வாழ்க்கையை நாமளே கெடுத்துட்டோமேன்னு பயங்கரமான வருத்தத்துல அவங்க இருக்காங்க.
நீங்க பேசி பேசி மேலும் மேலும் அவங்கள வதைக்கிறதுல நியாயமே கிடையாது. இங்க பாருங்க, தயவு செஞ்சு சரவண மாமாவோட பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும் நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டு தொலைக்காதீங்க. முடிஞ்சா சரவண மாமாவுக்கு சப்போர்ட்டிவா இருங்க, அது போதும் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் நான் எப்பவும் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்கேன், நீ என்னடானா ஏதோ வில்லன் மாதிரி சித்தரிச்சிட்டு இருக்க அப்படின்னு செந்தில் கேட்க, நீங்க பண்ற சேஷ்டை எல்லாம் அப்படித்தானே இருக்கு அப்படின்னு மீனா முறைப்பா சொல்ல, ஒரு செகண்ட் பாக்குறவரு நீ சொல்றதும் சரிதான், நான் இனிமே கொஞ்சம் அமைதியா இருக்கேன் அப்படின்னு செந்தில் கொஞ்சமா யோசிச்சு சொல்றாரு. அப்போ மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்க்க மயில் தான். இவங்க எதுக்கு எனக்கு கால் பண்றாங்க அப்படின்ற மீனா வால்யூமை கட் பண்ணிடு. மீனா ஒரு காஃபி கிடைக்குமாங்கிறாரு செந்தில். பால் இல்ல, பிளாக் காஃபி தான், ஓகேவா அப்படின்னு மீனா கேட்க, ஓகே தாங்கிறாரு செந்தில். மறுபடியும் மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்தா மயில் தான். மீனா சங்கடமா பார்த்துட்டு இருக்க, யாரு போன்லங்கிறாரு செந்தில். மீனா சடார்னு கட் பண்ணி விட்டுட்டு ஆபீஸ்ல இருந்து கால் பண்றாங்க அப்படின்னு சொல்ல, எடுத்து பேச வேண்டியதானேங்கிறாரு அவரு. சமாளிப்பு சிரிக்கிற மீனா, ஏதாவது வேலையில டவுட் கேட்பாங்க, நீங்க வேற காஃபி கேட்டீங்களா, அதை போட முடியாம போயிடுச்சுன்னா அதை நான் ஆபீஸ்க்கே போய் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு தப்பிச்சோம் புளிச்சோன்னு அங்கிருந்து நகர மயில அடங்காம அடுத்ததாவும் ஃபோன் பண்றாங்க. ஷோ சாமி, இப்படி அடுக்கடுக்கா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிச்சனுக்கு வந்து மொபைலை கீழே வச்சுட்டு காஃபி போட ரெடி ஆகுறாங்க மீனா. அடுத்து உடனே கால் பண்றாங்க மயிலு. மீனா அந்த காலையும் கட் பண்ணிட்டு, இவங்க ஏன் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டே செந்தில பார்க்க அவர் ஹாலில் உட்கார்ந்துருக்காரு. மீனா எடுக்கலன்னு உன்னை மயில போனை பார்த்துட்டு வெறுப்போட அழுதுட்டு இருக்காங்க. மீனா ஆபீஸ் கிளம்பி ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க. அண்ணே ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, கொஞ்சம் வேகமா போங்களேன்றாங்க ஆட்டோ டிரைவர் கிட்ட. ஆ போலாமா போலாம் அப்படின்னு அவர் ஓட்டிட்டு இருக்க மறுபடியும் மயிலு கால் பண்றாங்க. ஐயோ இவங்க எதுக்கு எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மீனா சங்கடமா பாக்குறாங்க. ஆனா கொஞ்சம் கூட சங்கடமே இல்லாம மயிலு கால் பண்ணிட்டே இருக்காங்க. மறுபடியும் மொபைல் ரிங்காக எடுத்து பாக்குற மீனா எடுக்கலன்னா விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சங்கடப்பட்டுக்கிட்டு போனை ஆன் பண்ணி ஹலோங்கிறாங்க. மீனா மீனா லைன்ல தான் இருக்கியா அப்படின்னு மயிலு கேட்க, இருக்கேன் சொல்லுங்கிறாங்க மீனா. ரொம்ப நேரமா கூப்பிடுறேன், ஏன் நீ போனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்கிறாங்க மயிலு. அவங்கவுங்களுக்கு பொழப்பு இல்லையா? மயிலுக்கு தான் எந்த வேலை வெட்டி கிடையாது, கட்டில உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது மட்டும்தான். ஆனா மத்தவங்களுக்கு அப்படியா? அந்த பேசிக் அறிவு கூட இல்லையே மயிலுக்கு. எதுக்கு இப்ப போன் பண்ணீங்க அதை சொல்லுங்கிறாங்க மீனா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனா, தலையெல்லாம் சுத்துது, அப்படியே கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. உங்க மாமா விவாகரத்து கேக்குறாரு, எனக்கு விவாகரத்தெல்லாம் வேணாம் மீனா அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, அதை எங்கிட்ட சொல்லி என்னங்க ஆக போகுது அப்படின்னு மீனா கேட்க, என்ன மீனா ஏதோ முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேசுற மாதிரி பேசுற, நாம எல்லாருமே அந்த வீட்டுல ஒன்னா தானே இருந்தோம், மறந்துட்டியா அதை எல்லாத்தையும்? எனக்கு இவ வேணாம், விவாகரத்து தான் வேணும்னு மாமா முடிவா சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டுல யாருமே இத தப்புன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. நீ, அத்தை, மாமா, ராஜி, செந்தில் தம்பி, கதிர் தம்பின்னு எல்லாருமே அமைதியா நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. அப்போ எல்லாருக்குமே இதுல சம்மதம் தானா? நீங்க எல்லாருமே நானும் மாமாவும் டைவர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நான் அந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மயில அடுக்கடுக்கா கேட்டுக்கிட்டு இருக்க, உங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற இடத்துல நான் இல்ல அப்படின்றாங்க மீனா. என்ன மீனா, நான் என் வாழ்க்கைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பட்டும் படாம பதில் சொல்ற. அக்கா அக்கான்னு நீ கூப்பிடும்போது நிஜமாவே நீ என் மேல இருக்க பாசத்துல தான் கூப்பிடுறியோன்னு நினைச்சேன். ஆனா அது எல்லாமே வெறும் வாய் வார்த்தை தானா? உனக்கு கூட பிறந்த அக்கா வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் நீ உனக்கு என்னன்னு தான் இருப்பியா மீனா அப்படின்னு மயிலு கேட்க மீனாவால என்ன பதில் சொல்ல முடியும்? அடுத்து மயிலு கண்டிப்பா ராஜியை உள்ளர இழுப்பாங்கன்னு தான் தோணுது. ஆமா, நான் கண்டிப்பா பொய் சொல்லி இருக்கேன் தான், அதை மறைக்கிறதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி இருக்கேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா அந்த வீட்டுல நான் வாழ்ந்த வாழ்க்கை நிஜம்தானே, நான் ஒவ்வொருத்தவங்க மேல வச்சிருந்த பாசமும் நிஜம். இப்படி ஒரே நாள்ல எல்லாருமே என்னை தூக்கி போட்டுட்டீங்களே, நியாயமா இதெல்லாம்? ஆ அப்படின்னு மயில அழுதுகிட்டே கேட்க மீனா எந்த பதிலும் சொல்லாம இருக்காங்க. உண்மையிலேயே என்ன பதில் சொல்ல முடியும் அவங்களால? ஏன் மீனா எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்க? அப்ப எல்லாமே முடிஞ்சு போச்சா? இதுக்கு மேல அந்த வீட்டுல மயிலுன்னு ஒருத்தி இல்ல, அதானே? சரவண மாமாவுக்கு நான் வேண்டாம்ல அப்படின்னு அழுதுகிட்டே மயிலு கேட்க, அதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணுங்கிற மீனா போனை கட் பண்ணிடுறாங்க. மயிலு மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டு பார்த்துட்டு போன் எடுத்து பாக்குறாங்க. அடுத்தது என்ன, அடுத்த ரவுண்டு அழுகுதான். பாவம் மீனாவோட பாட்டு தான் திண்டாட்டமா இருக்கு. ஒரு பக்கம் திமிரு பிடிச்ச ஹஸ்பண்ட், இன்னொரு பக்கம் உயிர் எடுக்கிற மயிலு. முடியலடா சாமின்னு பெருமூச்சு விடுற மீனா, அண்ணா நேரா போய் லெஃப்ட் திரும்பிடுங்கிறாங்க. ஆனா ஆபீஸ்க்கு நேரா தானேமா போகணும் அப்படின்னு ஆட்டோக்காரர் கேட்க, ஆஹா இல்லண்ணே, இப்ப நம்ம ஆபீஸ் போகல, நீங்க லெப்டே திரும்பிக்கோங்கிறாங்க மீனா. ஆ சரிம்மா அப்படின்னு ஆட்டோக்காரர் ஓட்டுறாரு. அரசி, சரவணன், கதிர்னு மூணு பேரும் வர பாண்டியன் அவர் உட்கார்ந்திருந்த இடத்த விட்டு எழுந்து நிக்கிறாரு. என்னடா சரவணா கடைக்கு கிளம்புவோமான்னு அவர் கேட்க கதிரும் அரசியும் பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. சரவணனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு, ஆனாலும் அதை மறைச்சுக்கிட்டு ஆ போகலாம் பாங்கிறாரு. சரின்னு பாண்டியன் ஒரு எட்டை எடுத்து வைக்க, இன்னைக்கு உன்னைய கடைக்கு போய் தான் ஆகணுமான்னு அப்படின்னு கதிர் கேட்க சரவணன் கிட்ட எந்த பதிலும் இல்ல. ஆனா ரெண்டு எட்டை எடுத்து வச்ச பாண்டியன் சரக்குன்னு நின்னு திரும்பி கதிரை முறைக்கிறாரு. ஏண்டா இலை, நாங்க போகலன்னா கடையை யாருடா பாத்துக்குவா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு கடைக்கு லீவு விடலாம்ல அப்படிங்கிறாரு கதிர். இத பாடுறா, மளிகை கடையெல்லாம் நாள் கணக்குல அடைக்க கூடாதுடா. இத பாடுறா சரவணா, இவன் கிடக்குறான், நமக்கு எந்த நல்லது கெட்டது நடந்தாலும் நமக்கு அதுதான்டா முக்கியம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு சரவணன். அப்பா அண்ணன் வீட்லயே இருக்கட்டும்பா, அண்ணனுக்கு பதிலா நான் கடைக்கு வர்றேங்கிறாங்க அரசி. பாண்டியன் அரசியை ஒரு பார்வை பார்க்க, அரசிமா நீ எதுக்கு கடைக்கெல்லாம், நானே போய்க்கிறேங்கிறாரு சரவணன். அண்ணே அப்படின்னு அரசி ஏதோ சொல்ல வர, அப்பா நான் வரேன்ப்பா போலாங்கிறாரு சரவணன். ம் அப்படிங்கிற பாண்டியன் திரும்பி கோமதின்னு கூப்பிடுறாரு. அவரு மறுபடியும் கோமதின்னு கூப்பிட, ஆ வரேங்கன்னு கோமதியோட வாய்ஸ் கேக்குது. அண்ணே அப்படின்னு அரசி தயக்கமா சரவணனை பார்த்துட்டு இருக்க கோமதி அங்க வந்துடுறாங்க. என்னங்கன்னு கேட்க போய் கடை பை எடுத்துட்டு வாங்குறாரு பாண்டியன். கடைக்கு போறீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ அடுத்தது இவளா அப்படிங்கிற மாதிரி சலிப்பு பார்வை பாக்குற பாண்டியன், என்ன ஆள் ஆளுக்கு இதையே கேட்டுட்டு இருக்கீங்க, இப்படி கேட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம், கடைக்கு போய்த்தானே ஆகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமா சரவணனும் வர்றானான்னு கேக்குறாங்க கோமதி. சோ அப்படின்னு மறுபடியும் ஒரு பெருமூச்சு விடுறவரு, அவன் வராம எப்படிடிங்கிறாரு. இல்ல அப்படின்னு கொஞ்ச நேரம் தயங்கிட்டு இருக்க கோமதி, நீங்க ஒரு நிமிஷம் உள்ளர வர்றீங்களான்னு கேக்குறாங்க. ஆ எதுக்குடின்ற மாதிரி அவரு பார்க்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க கோமதி. கோமதி முன்னாடி நடக்க பாண்டியனை பின்னாடி போறாரு. இவங்க மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நிக்க சரவணன் எதுக்கோ தயங்கிக்கிட்டு அப்படியே நிக்கிறாரு. எல்லாரும் கவலையோட இருக்க எல்லா பக்கமும் ஒரே இருட்டா இருக்க மாதிரி இருக்க அடுத்து சரவணன் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, மயில் இன்னும் யார் யார் உயிரெல்லாம் எடுக்க போறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.